ஹாய், இந்த வீடியோ நம்ம 10th standard syllabus wise வந்து என்னென்ன டாபிக் படிக்கணும்னு சொல்லி பார்க்கலாம். ஆல்ரெடி வந்து நம்ம 9th standard பார்த்துட்டோம். 9th ஸ்டாண்டர்டோடைய வீடியோ லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து இண்டெக்ஸில் என்னெல்லாம் நமக்கு கவர் ஆகுதுன்னு பார்த்தலாம். அன்னை மொழியே, அன்னை மொழியே நமக்கு டேரெக்டாக வந்து பாவலரேறு பெருஞ்சித்திரனார் நமக்கு சிலபஸில் இருக்காரு. தமிழ் சொல்வளம், தமிழ் சொல்வளம் தேவநேய பாவாணர் அவரும் சிலபஸில் இருக்காரு. அண்ட் then 10th, 9th, 11th, 12th இலக்கணம் வந்து மோஸ்ட்லி வந்து உங்களுக்கு தெரிஞ்சதை வந்து பார்த்து வச்சிருங்க. சிலபஸில் கவர் ஆகுதோ இல்லையோ பாருங்க. ஸோ எழுத்து சொல் இங்கே ஹைலைட் பண்ணிக்கிறது மட்டும். தொகைநிலை தொடர்கள், அடுத்து தொகாநிலை தொடர். ஏன்னா இதெல்லாம் தொடர் தொடர் அந்த வகைகள் அந்த டாப்பிக்கில் வந்து வந்துடும். திருக்குறள், திருக்குறள் எல்லா திருக்குறளும் வந்து புக்கில் இருக்கிற ஃபர்ஸ்ட் படிச்சிடணும். இலக்கணம் பொது, இலக்கணம் பொதுவும் வந்து இம்பார்ட்டன்ட் தான். மொழிபெயர்ப்பு டிரான்ஸ்லேஷன் இருக்குது. வினா விடை வகை. ஸோ இது வந்து ப்ரீவியஸ் இயர்ல நிறைய கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. அடுத்து பார்க்கும்போது அகப்பொருள் இலக்கணம். அகப்பொருள் இலக்கணம் படிக்கணுமான்னு பார்த்தோம்னா நமக்கு வந்து பொருந்தாத வற்றில வந்து கேட்டுருவாங்க. அதனால அது வந்து படிக்கிறது சேஃபர் சைட் தான். நெக்ஸ்ட்டு திருக்குறள் படிச்சிருக்கணும். ஸோ இதெல்லாம் வந்து எதுவுமே நமக்கு வந்து சிலபஸில் கவர் ஆகலை. புறப்பொருள் இலக்கணம், அகப்பொருள் படிக்கும்போது புறப்பொருளும் வந்து படிச்சிருக்கணும். காலக்கணிதம், காலக்கணிதம் கண்ணதாசன், கண்ணதாசன் நமக்கு வந்து சிலபஸை டேரெக்டாக கவர் ஆகுறாரு. அடுத்து பாவகைகள், தேம்பாவணி, தேம்பாவணி வந்து வீரமாமுனிவர், அவர் நமக்கு வந்து யூனிட் 7ல் இருக்காரு. ஸோ அடுத்து அணிகள், திருக்குறள். ஸோ நமக்கு வந்து ஓல்டு சிலபஸ் கவர் பண்ணும்போது இண்டெக்ஸில் பார்க்கும்போது கொஞ்சம் தான் இருக்குது. இப்போ ஒன் பை ஒன் பின்னாடி இருக்க புக் பேக் எக்ஸசைஸில் வந்து எதெல்லாம் வந்து படிக்கணும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து அன்னை மொழியே, அன்னை மொழியை வந்து பாவலரேறு பெருஞ்சித்திரனார். அதில் வந்து நமக்கு பாடல் படிச்சிருக்கணும். பாடல் மட்டும் படிக்கக்கூடாது, இதுவும் படிக்கணும். நூல்வெளி பார்க்கணும். நூல்வெளி வேறு எதனா வந்து கொடுத்துருக்காங்க இன்ஃபர்மேஷன் எதுனா இருந்தால் அது அடிஷ்னலாக பாருங்கள். ஸோ இங்கே நமக்கு வந்து சொல்லும் பொருளும் எதுவுமே இல்லை. ஸோ நோ ப்ராப்ளம். அப்போ பாட்டு மட்டும் படிச்சுட்டு மீனிங் தெரிஞ்சுக்க வேண்டாம். அடுத்து தமிழ் சொல்வளம், தமிழ் சொல்வளம் யாருன்னா தேவநேய பாவாணர், அவர் வந்து நம்ம படிச்சிருக்கணும். இந்த லெசன் வந்து ரொம்ப ரொம்ப நமக்கு வந்து இம்பார்ட்டன்ட். ஏன்னா வந்து இது வந்து இதில் வந்து நிறைய வந்து என்னென்னா பொருந்தாவற்றில் கேட்டுடுறாங்க. பயிர் வகைகள்லாம் ஒரு 4 கொடுத்துட்டு 3 வந்து ஒரே இதுவாக இருக்கும். இந்த வகைகள் இருக்குது, அந்த வகைகள் வந்து கண்டிப்பாக கேட்குறாங்க. ஸோ எது எது எதுக்கு கீழே வருதுன்னு தெரிஞ்சால் நமக்கு தெரியும். ஸோ அதனால வந்து லெசன் வந்து நமக்கு பாவாணரும் இருக்காரு. இதுலேருந்து கொஷின்ஸும் வந்து இந்த பிவைக்யூவில் நிறைய கேட்டிருக்காங்க தகுதி தேர்வில். ஸோ அதெல்லாம் இது வந்து பார்த்து வச்சுக்கோங்க. நூல்வெளி படிச்சிருக்கணும். அடுத்து இரட்டுற மொழிதல், இரட்டுற மொழிதல் படிக்கணுமானா வேண்டாம். பட் வந்து என்னது சொல்லும் பொருள் வந்து படிச்சிருங்க. மோஸ்ட்லி சொல்லும் பொருள் வந்து எல்லாத்துலேயும் வந்து படிச்சிடணும். ஓகே, அடுத்து வந்து உரைநடையின் அணிநலன்கள் வேண்டாம். வேறு எழுத்து சொல், எழுத்து சொல் படிக்கணுமா? படிக்கணும். ஏன்னா இங்கே மொழி தொடர் வகைகள் எல்லாமே இருக்குது. தொழில் பெயர், வினையாளனை பெயர், இது எல்லாமே வந்து நமக்கு வந்து யூனிட் 1லேயே கவர் ஆகுது. ஸோ அதனால வந்து இது கண்டிப்பாக வந்து படிச்சிருக்கணும். அண்ட் then book பேக்கில் வந்து எந்த ஒமிஷனும் வேண்டாம், அதை வந்து ஃபுல்லாக படிச்சிருங்க. மொழிபெயர்ப்பு, மொழிபெயர்ப்பு நமக்கு வந்து யூனிட் 6ல் இருக்குது. ஸோ மொழிபெயர்ப்பும் வந்து படிச்சிருக்கணும்.
மொழிபெயர்ப்பு நமக்கு வந்து ஒரே ஒரு வேர்ட் கொடுத்து கேட்குறாங்க, இல்லை சென்டென்ஸ் கொடுத்து கேட்பாங்கன்னு தெரியல. ஸோ நமக்கு மாடல் கொஸ்டின் பேப்பர் வந்தால் தான் ஐடியா வரும். அதனால் புக்கில் இருக்கிறத மட்டும் நம்ம படிச்சுக்கலாம். அடுத்து இங்கே இருக்கிறது வந்து இதெல்லாம் வந்து எதுவும் நமக்கு வந்து சிலபஸில் கவர் ஆகலை. ஓகே, கலைச்சொல் வந்து நமக்கு படிக்கணும். கலைச்சொல் வந்து தனியாகவே நமக்கு வந்து 10 மார்க்ஸ் கேட்குறாங்க. ஸோ அது கலைச்சொல் வந்து கிளியராக படிச்சிருக்கணும். ஓகே, இது நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் யூனிட் கவர் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் பார்க்கும்போது செகண்ட் யூனிட்லேயும் வந்து நமக்கு வந்து இதெல்லாம் வந்து இம்பார்ட்டண்ட் இல்லை. ஸோ பாரதியார் வந்து நமக்கு தமிழ் சிலபஸில் இல்லை, பாரதி தமிழ் சிலபஸில் இல்லை. பட் வந்து நமக்கு வந்து ஜிஎஸ்க்கு யூஸ் ஆக அதனால வந்து நூல்வெளியில் வந்து படித்து வச்சுருக்காங்க. முல்லைப்பாட்டு வந்து நமக்கு வந்து தமிழ் சிலபஸில் இல்லை, பட் யூனிட் 6க்கு சங்க இலக்கியங்களுக்கு தேவைப்படும். அதனால் முல்லைப்பாட்டும் வந்து படித்து வச்சுக்கலாம். இங்கே நமக்கு முதல் பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் வந்து நமக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். ஓகே, அடுத்து புயலிலே ஒரு தோணி வேண்டாம். லாஸ்ட் எக்ஸாம்லலாம் எதுவும் கொஷின்ஸ் கேட்டிருந்தாங்க. பட் இப்போ வந்து நமக்கு வந்து ஒரு சிலபஸில் கிடையாது. தொகாநிலை, தொகைநிலை தொடர்கள் கண்டிப்பாக வேணும். நமக்கு பண்பு தொகை என்ன கண்டிஷன், உவமை தொகை எப்படி இருக்கும், உண்மை தொகை எப்படி இருக்கும் தெரிஞ்சாதான் நமக்கு வந்து எது வந்து பொருந்தாதுன்னு கேட்கும்போது அதுலேருந்து எடுக்க முடியும். நெக்ஸ்ட் இதில் இருக்க புக் பேக் படிச்சிருங்க, புக் பேக் தேவை. அண்ட் then இதெல்லாம் வந்து வேண்டாம். ஸோ இதில் வந்து கலைச்சொல் படிச்சிடணும். ஓகே, அடுத்து பார்க்கும்போது யூனிட் 3 வந்துட்டோம். யூனிட் 3ல வந்து விருந்து போற்றுதும் இதெல்லாம் வந்து லாஸ்ட் சிலபஸில் நிறைய பாட்டு இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் வந்து பாட்டு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதாக இருந்துச்சு. இப்போ இதெல்லாம் வேண்டாம். காசிகாண்டம் நமக்கு வந்து சிலபஸில் இல்லை. இலக்கண குறிப்பு, பகுபத உறுப்பிலக்கணம் எல்லாத்துலேயும் படிக்கணும். மலைப்பாடு கடாமும் அப்படி தான், சொல்லும் பொருளும், இலக்கண குறிப்பு, பகுபத உறுப்பிலக்கணம். கோபாலபுரத்து மக்கள் தேவையானா இதில் வந்து இந்த ஒரு பாக்ஸ் பார்த்துருங்க. நான் வந்து ஆல்ரெடி பேச்சு வழக்கு எழுத்துருக்கும் ஒரு வீடியோ பிவைக்கு போட்டிருப்பேன், அதிலே சொல்லியிருப்பேன். ஸோ இந்த பாக்ஸ் வந்து கண்டிப்பாக கேட்குறாங்க. யூனிட் 2ல் வந்து இந்த சிலபஸ் இந்த டாபிக் வந்து கவர் ஆகுது. ஸோ இந்த பாக்ஸ் வந்து பார்த்து வச்சுருங்க. இது எல்லாமே வந்து கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும், நம்ம பார்த்தா தெரியாது, படிச்சிருந்தாலும் தெரிஞ்சிருக்கும். ஸோ இது தேவை. அடுத்து தொகாநிலை தொடர்கள், தொடர் வகைகள் போது இதுவும் வந்து அது கீழே வந்துடும். Book back okay. Okay, next இங்கே பார்ப்போம் பழமொழிகள் நினைவு செய்கள். பழமொழிகள் வந்து யூனிட் 5ல வந்து கவர் ஆகுது. ஸோ அதில் வந்து பழமொழிகள் பொருள் உணர்தல் தான் கொடுத்துருக்காங்க. பட் வந்து டிரான்ஸ்லேஷன் யூனிட் 6லேயும் கேட்கலாம். சரி, இது எப்படி இருந்தாலும் வந்து நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அடுத்து இங்கே பார்க்கும்போது யூனிட் 1ல வந்து இரு சொற்களும் ஒரே தொடரில் அமைத்து எழுதுன்னு சொல்லி சிலை சீலை நம்ம குறில் நெறில் வேறுபாடு வரும்ல, அதில் வந்து கேட்குறாங்க. அது வந்து மயங்கொலிகள், நகர நகர வேறுபாடுகள், நகர நகர அதெல்லாம் கேட்குறாங்க. ஸோ அதுவும் யூனிட் 1ல கவர் ஆகுது. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்னா புக்கில் இருக்கிறத வந்து படிச்சிருக்கணும். புக்கில் இருக்கிறத வந்து பார்த்துட்டு இது மீனிங் எல்லாம் என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். ஓகேவா? ஏன்னா புக்கில் இருக்கிறத ஃபர்ஸ்ட் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. நெக்ஸ்ட் பார்க்கும்போது கலைச்சொற்கள் எல்லாத்துலேயும் படிச்சிடலாம். திருக்குறள் ஒழுக்கமுடைமை, பெரியார் துணைக்குறள் ரெண்டுமே வந்து நமக்கு வந்து சிலபஸில் கவர் ஆகுது, கண்ணோட்டமும் கவர் ஆகுது. சிலபஸில் கவர் ஆகினா கூட ஸ்கூல் புக்கில் இருக்க எல்லா குறளும் வந்து நமக்கு மீனிங் கூட வந்து படிச்சிருக்கணும்.
ஓகே, அடுத்து இயல் 4. ஸோ ஃபாஸ்ட்டாக 3 இயல் கம்ப்ளீட் ஆகிடுச்சு பாருங்கள். இயல் 4 இதெல்லாம் வந்து நமக்கு வந்து அந்தளவுக்கு இம்பார்ட்டண்ட்டாக இல்லை. ஸோ இதெல்லாம் ஸ்கிப் பண்ணிடலாம். பெருமா திருமொழி, பரிபாடல், இதில் வந்து நூல்வெளி, சொல்லும் பொருள்லாம் மட்டும் பார்த்து வைங்க. இலக்கண குறிப்பு, பகுப்பத உறுப்பு இலக்கணம் தேவை. விண்ணை தாண்டிய தன்னம்பிக்கை வேண்டாம். ஸோ இதெல்லாம் வந்து என்ன பண்ணிடலாம், ஸ்கிப் பண்ணிடலாம். இலக்கணம் பொது, இலக்கணம் பொது தேவையான தேவை தான் நமக்கு வந்து இப்போ வந்து திணை கொடுக்குறாங்க, எது தவறு அப்படின்னு கேட்கும்போது அதோட மீனிங் என்னன்னு தெரிஞ்சால் தெரியும். ஸோ வழு வழா நிலை வலு அமைதி, இது எல்லாமே மீனிங் தெரிஞ்சிருக்கணும். அதுக்கு கீழே எத்தனை வகைகள் வருது. ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு வந்து கண்டிப்பாக கேட்குறாங்க. புரிஞ்சு என்ன வலுன்னு சொல்லி மேட்ச் பண்ண சொல்லி கேட்குறாங்க. அதனால் வந்து இதெல்லாம் படிச்சுக்கணும். ஸோ சிலபஸ் கம்மியாகிடுச்சு, அதனால் வந்து இதெல்லாம் வந்து கிளியராக பார்த்து வச்சுருங்க. இலக்கணம் எல்லாம் பார்க்கணும். நெக்ஸ்ட் இங்கே என்னென்னா வல்லினம் ஒற்றை இட்டும் நீக்கியும் எழுதுக. ஸோ தந்தி பிழையில் இது இம்பார்ட்டண்டாக இருக்குது, யூனிட் 1ல இருக்குது. ஸோ அதை இந்த சின்ன பேரா பார்க்கலாம். அடுத்து பத்தியை படித்து பதில் தருக. பத்தியை படித்து பதில் தருக நமக்கு வந்து 6th ஸ்டாண்டர்ட்லேருந்தே இருக்குது. ஸோ இது யூனிட் 5ல வந்து ஒரு 5 மார்க்ஸ் வந்து இதுக்குன்னு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. அது நமக்கு 10th வந்து இது புக்கில் தான் கேட்கலாம், இல்லை ஓனாகவும் கேட்கலாம். ஸோ படிச்சுட்டு நம்ம வெறும் அதில் இருக்கிறது தான் ஆன்சர் பண்ண போகிறோம். அடுத்து இங்கன்னா தொடரை படித்து விடையை கண்டறிய யூனிட் 2. ஸோ அவங்க என்ன பண்ணால் பொருத்தமான விடைன்னு சொல்லிட்டு யூனிட் 2ல் வந்து ஒரு டாபிக் இருக்குது, கரெக்டாக? ஸோ அதுக்காக வந்து இது தேவைப்படும். ஓகே, அதோடு நமக்கு கீழே என்ன இருக்குது, கலைச்சொற்கள் இருக்குது. அடுத்து இயல் 5. இயல் 5ல் கூட மொழிபெயர்ப்பு. மொழிபெயர்ப்புன்னும் போது நமக்கு வந்து இங்கே நிறைய வந்து டெலினா என்ன, ஒரு இடத்துல எப்படி மாறுது அதை மாதிரி கொடுத்துருப்பாங்க. டிரான்ஸ் எப்படி மாறுதுன்னு சொல்லிட்டு இங்கே சில வேர்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதனால புக்கில் இருக்கிறதுலாம் மட்டும் என்னன்னு பார்த்துருங்க. வேறு எதுனா வேணுமானா வேண்டாம். அடுத்து நீதி வெண்பா, அதுவும் வேண்டாம். திருவிளையாடல் புராணம், இதெல்லாம் வந்து லாஸ்ட் டைம் கொஷின் கேட்ட கொஷின் ஏரியா. ஆனால் வந்து இதில் இருக்க சொல்லும் பொருளும் எல்லாமே வந்து படிக்கணும். சொல்லும் பொருளும் தனியாகவே நமக்கு வந்து இருக்குது. எதிர்ச்சொல் எழுதுதல், பொருள் தருதல நமக்கு வந்து தனியாகவே சிலபஸில் இருக்கிறதால எல்லாத்துலேயும் இருக்க சொல்லும் பொருளும் படிக்கணும். அதெல்லாம் வந்து தனியாக தேடிட்டுலாம் இருக்க முடியாது. அப்படி அப்படியே இருக்க எல்லா பாட்டு கீழே இருக்க படிச்சிடலாம். அடுத்து வினா விடை வகைகள் கண்டிப்பாக படிக்கணும். ஏன்னா வந்து இதெல்லாம் வந்து நமக்கு வந்து இப்போ பிவைக்குலாம் கேட்டிருக்காங்க. இனமொழி விடை தனியாகவும் கேட்டிருக்காங்க, அந்த மேட்ச்லேயும் கேட்குறாங்க. அதனால இதெல்லாம் படிச்சிருங்க. ஸோ புக் பேக்கு. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மொழிபெயர்ப்பு கொடுத்துருக்காங்க, யூனிட் 6ல் கவர் ஆகுது. ஸோ இது பார்த்துருங்க. இங்கே ஒரு லெட்டர் கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து சிலபஸில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா மொழிபெயர்ப்பு புரிந்து கொள்ளுதல் சொல்லி தான் கடிதங்கள், கோப்புகள், மனுக்கள் கொடுத்துருக்காங்க. இதுவும் வந்து மாடல் பேப்பர் கொடுத்தா தான் நமக்கு ஒரு ஐடியா வரும். அது மாதிரி இது பொருளை புரிந்து கொண்டு தொடரில் அமைக்கும். ஸோ மீனிங் என்னன்னு பார்த்துட்டு அதை எழுதணும். கலைச்சொற்கள். So 5 units completed. Next சிக்ஸ்த்தில் நிகழ்கலை. நிகழ்கலை லாஸ்ட் சிலபஸில் நமக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருந்தது. இது இப்போ நமக்கு வந்து சிலபஸில் கவர் ஆகலை. பூத்தொடுத்தல் அதுவும் இல்லை. முத்துக்குமார பிள்ளை குமாரசாமி பிள்ளை தமிழ், குமரகுருபரர் நமக்கு வந்து சிலபஸில் இல்லை. பட்டு இதில் நம்ம என்ன படிக்கணும்னா இந்த அணிகலன்கள். ஸோ என்னென்ன அணிகலன்கள் எங்கெங்கே அணிகிறாங்க? இப்போ சிலம்பு கிண்கிணினா காலில், அரைநான் இடையில், சுட்டி நெற்றியில் கண்டிப்பாக பொருந்தா வச்சு கேட்டிருக்காங்க. பிவைக்குள்ளே பார்த்துருக்கோம், கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்கணும்? ஆண்பால் பெண்பால் பிள்ளை தமிழுக்குரிய பருவங்கள். ஸோ நமக்கு வந்து ஒரு 4 கொடுத்துட்டு எது வந்து பொருந்தாதது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதனால அதுவும் தெரிஞ்சிருக்கணும். கம்பராமாயணத்தில் வந்து என்ன பண்ணணும்னா சொல்லும் பொருளும், சில சொல்லும் பொருளும் கூட இல்லை, சும்மா ஜஸ்ட் நூல்வெளியெல்லாம் ரீட் பண்ணி வச்சிருக்கலாம். பாய்ச்சல் கந்தசாமி நமக்கு சிலபஸில் இல்லை, ஸோ படிக்க வேண்டாம். அடுத்து அகப்பொருள் இலக்கணம். ஆனால் சிலரில் வந்து நமக்கு வந்து நூல்கள் கொடுத்துட்டு எது பொருந்ததை கேட்கும் சான்ஸ் இருக்குது. ஒரு கிளான்ஸ் மட்டும் பார்த்து வச்சிருங்க. அகப்பொருள் இலக்கணம். அகப்பொருள் இலக்கணம்னா என்னென்ன காலத்துக்கு என்னென்ன மாதங்கள். ஸோ இதை மாதிரி வந்து குறிஞ்சிக்கு வந்து பெரும்பொழுது சிறும்பொழுது அதெல்லாம் வந்து பார்த்து வைங்க. இதை வந்து பொருந்தாதுல கேட்குறாங்க, ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. ஸோ மூணுமே வந்து ஒரே நிலத்துக்கு கொடுத்துட்டு ஒன்று மட்டும் மாற்றி கொடுக்கலாம். அது மாதிரி கேட்டாங்கன்னா நமக்கு வந்து ஆன்சர் தெரியணும். ஸோ அதுக்காக இது வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அடுத்து ஓகே, புக் பேக் வந்துருச்சு. இங்கே பார்க்கும்போது தொடர்களை அறிவோம், தொடர்ந்து பதிவோம். ஸோ யூனிட் 3ல வந்து தொடர் வகைகள் இருக்குது, அதுக்காக வந்து யூஸ் ஆகும். இங்கே பிறமொழி சொற்களை தமிழ் சொல்லாக மாற்ற யூனிட் 5 நமக்கு இருக்குது. பிறமொழி சொற்கள் கோல்டு பிஸ்கெட், யூஸ், வெயிட், இது எல்லாத்துக்கும் வந்து தமிழில் அப்படியே வந்து என்ன பண்ணோம், டிரான்ஸ்லேட் பண்ணி எழுதியிருக்காங்க. அதுவும் தேவைப்படும். நெக்ஸ்ட்டு யூனிட் 2ல் வந்து பொருத்தமான சொல்லை வந்து நம்ம எடுத்து எழுதணும்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து மர வீடு, மரம் வீடு, மர வீடு, அவிழும் கவிழும், ஒரு வேர்டு தான் கொஞ்சம் டிஃபராக இருக்க மாதிரி இருக்குது. இதை மாதிரி வந்து நமக்கு புக்கில் இருக்கிறதால பார்த்து வச்சுக்கணும். அடுத்து கலைச்சொல். கலைச்சொல் 10 மார்க் இருக்கிறதால ஃபுல்லாக வந்து படிச்சிடணும். திருக்குறள். திருக்குறள் புக்கில் இருக்கிற திருக்குறள் ஒமிட் பண்ணக்கூடாது. திருக்குறள் நமக்கு வந்து யூனிட் 6க்கும் கவர் ஆகும், தமிழுக்கும் கவர் ஆகும். ஓகே, நெக்ஸ்ட் நம்ம வந்து யூனிட் 7. யூனிட் 7 வந்து ம.பொ.சி நமக்கு இப்போ சிலபஸில் இல்லை, லாஸ்ட் இயரில் கேட்டிருந்தாங்க. ம.பொ.சி அவர்களை பற்றி நமக்கு வந்து ஜிஎஸ்க்கு வேணால் யூஸ் ஆகலாம். ராஜகோபாலன் அவரும் நமக்கு வந்து சிலபஸில் இல்லை. மெய்கீர்த்தி கிடையாது. ஆனால் நமக்கு இதில் வந்து இதுக்கு டீட்டெயில்ஸ் மட்டும் ராஜாவுடைய நேம் வந்து நமக்கு ஜிஎஸ்க்கு யூஸ் ஆகும், அதுக்காக படிக்கலாம். சிலப்பதிகாரம் நமக்கு இப்போ சிலபஸில் இல்லை, ஆனால் வந்து யூனிட் 6க்கு வந்து சங்க இலக்கியங்களுக்கு தேவைப்படும். காப்பியங்களை தெரிஞ்சிருக்கணும்ல. இதுக்கு சொல்லும் பொருளும் இம்பார்ட்டன்ட், நிறைய தடவை கேட்டிருக்காங்க, அதனால் அது பார்த்து வைங்க. இலக்கணம் குறிப்பு, பகுப்பத ஒரு இலக்கணம். ஓகே, மங்கையார் பிறப்பதற்கு இந்த லெசன் வேண்டுமானால் வேண்டாம். அடுத்து புறப்பொருள். இப்போ அகப்பொருள் படித்த மாதிரி நமக்கு புறப்பொருளை வந்து தேவை தான். எந்தெந்த திணையில் வந்து என்னென்ன வந்து பூ சூட்டிட்டு போவாங்க, என்ன நேரத்தில் வந்து என்ன பூ வந்து அவங்க யூஸ் பண்ணுவாங்க, எதுக்கு வந்து யூஸ் பண்ணுறாங்க, அது தெரிஞ்சிருக்கணும். ஓகே, அதோட பார்த்தா இங்கே வந்து யூனிட் 2ல் வந்து ஊர் பெயர்கள் இருக்குது, ஊர் பெயர்கள் மறு இருக்குது. ஸோ இது வந்து ரிப்பீட்டடாக கேட்குறாங்க, கண்டிப்பாக 1 or 2 marks கேட்குறாங்க, அது பாருங்கள். நெக்ஸ்ட்டு கலை சொற்கள்.
Okay, next unit 8. Unit 8ல் வந்து சங்க இலக்கியத்தில் அறம் படிக்கணுமானா வேண்டாம். சங்க இலக்கியங்கள் நமக்கு வந்து ஜிஎஸ்ல இருக்குது. ஸோ தமிழுக்கு வேண்டாம். நெக்ஸ்ட்டு வேணுகோபாலன் அவர் நமக்கு வேண்டாம். ஆனால் காலக்கணிதம் கண்ணதாசன். கண்ணதாசன் டேரெக்டாக நமக்கு வந்து சிலபஸில் கவர் ஆகுறாரு. ஸோ கண்ணதாசன் அவர்களுடைய நூல்வெளியும் படிச்சிருக்கணும். இதுக்கப்புறம் வந்து எதுவுமே நமக்கு வந்து பின்னாடி வந்து இம்பார்ட்டண்டாக இல்லை. பாவகை அறிதல். ஸோ என்னென்ன பாக்கு வந்து என்னென்ன ஓசை அதெல்லாம் வந்து நமக்கு வந்து பார்த்து வச்சுக்கலாம், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அழகிடுதல். அழகிடுதல் கேட்பாங்களான்னு தெரியல. கண்டிஷன்ஸ் மட்டும் நேர் நேர்னா என்ன, அந்த கண்டிஷன்ஸ் தான் தெரிஞ்சு வச்சுருங்க. புக் பேக்கு. அப்புறம் யூனிட் 5ல வந்து மரபு தொடர். ஸோ மரபு தொடருடைய மீனிங் என்ன, மனக்கோட்டைனா என்ன மீனிங், கண்ணும் கருத்தும், அள்ளி இறைத்தல், ஆறப்படுதல், மீனிங்லாம் என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். ஓகே, அடுத்து இங்கே நம்ம கலைச்சொற்கள் இருக்குது, அது கவர் பண்ணிடணும். இது நமக்கு வந்து யூனிட் 8உம் கம்ப்ளீட்டு. லாஸ்ட் யூனிட் பண்ணிட்டோம். இப்போ ஃபாஸ்ட்டாக பார்த்துட்டோம். இதெல்லாம் நமக்கு சிலபஸில் வந்து ஜெயகாந்தர் கிடையாது. ஸோ நாகூர் ரூமி அவரும் இல்லை. தேம்பாவணி. தேம்பாவணி படிக்கணுமா? கண்டிப்பாக படிக்கணும். ஏன்னா வீரமாமுனிவர் ஜி போப்பில் சிலபஸில் இருக்காங்களா, வீரமாமுனிவரோட பாடலில் தேம்பாவணி அது தேவை. சொல்லும் பொருளும் படிக்கணும். இங்கே வந்து இந்த சின்ன பேரா கொடுத்துருவோம். இதுவே லாஸ்ட் டைம் நிறைய கேட்டிருந்தாங்க. அருளப்பன் அவரோட பேர் யோவான், கருணையன் அது அவருக்கு வந்து வீரமாமுனிவர் என்ன பேர் வச்சிருப்பாரு அப்படிலாம் கேட்டிருக்காங்க. ஸோ இது தேவை. உறுப்பிலக்கணம், இலக்கண குறிப்பு. இலக்கண குறிப்பு ஏன் படிக்கணும்னா பொருந்தாவற்றில் கேட்குறாங்க, அதுக்காக தான் இவருடைய நூல்வெளி படிச்சிருக்கணும். ஓகே, அதோட வந்து அழகிரி அவர்கள், அழகிரி நமக்கு இல்லை. அணிகள். அணிகள் வந்து திருக்குறள் இருந்தால் அது என்ன அணின்னு சொல்லிட்டு பார்த்து வச்சிருங்க. ஓகே, அதோட வந்து இங்கே வந்து மொழிபெயர்க்க ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ஒன் வேர்ட் கொடுப்பாங்க, இல்லை ஒரு நமக்கு வந்து ஒரு சென்டென்ஸே கொடுக்குறாங்க தெரியல. யூனிட் 6ல் இருக்குது. ஸோ புக்கில் இருக்கிறது மட்டும் வந்து பார்த்து வச்சுக்கலாம். யூனிட் 5ல வந்து ஓமையை பயன்படுத்தி சொற்றொடர். ஓமை தொடர் வந்து நம்ம தனியாகவே வந்து பிவைக்கு பார்த்துருக்கோம். அது நம்ம பிளேலிஸ்ட்டில் ஆட் பண்ணியிருக்கோம். ஓகே, பிவைக்கு மட்டும் வந்து டாபிக் வைஸ் ஆட் பண்ணிட்டு இருக்கோம். யூனிட் 5ல வந்து கவர் ஆகுது. ஸோ இந்த டாபிக் வந்து இதோட மீனிங்னா என்னன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சிருக்கணும். ஓகே, இதோட நமக்கு என்னென்னா 10th standard completed. லாஸ்ட்டாக வந்து இதில் இருக்க கலைச்சொற்கள். ஸோ ஆல்ரெடி 9th completed, 10th video பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் 11th 12th complete பண்ணிவிட்டு 8th 7th 6th அப்படி போகலாமான்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.